வணக்கம் மக்களை, welcome to Namma Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று புதன்கிழமை நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. நம்ம வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை எட்டு பதினஞ்சுலேருந்து ஒம்பது மணிக்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுத்த நேரத்தில் பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. அதே மாதிரி நூறுரூவா தரிசன வரிசை மற்றும் மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் சுத்தமாக இல்லைன்னு தான் சொல்லணும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நூறுரூவா தரிசன வரிசையிலலாம் போனவங்க போயிட்டு டேரெக்டாக சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தாங்க நம்ம வீடியோ எடுத்த நேரத்தில். இன்னைக்கு சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு திருச்செந்தூர் மற்றும் திருச்செந்தூரை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து யாராவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா தாராளமாக வரலாம். பெரிய அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் இல்லை. அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரத்துக்குள்ள சாமி பார்த்துட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம். அதுவும் மதியத்துக்கு மேலே வந்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். வானிலை மட்டும்தான் நம்ம வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் மோசமாக இருந்தது. அதாவது ரொம்ப டல்லாக இருந்தது. மழை விழுறதுக்கான அறிகுறி நிறையவே இருந்தது. ஆனால் அந்த வீடியோ எடிட் பண்ண நேரத்தில் வானிலை வந்து நார்மல் ஆயிட்டு இப்போ திருச்செந்தூரில் வெயில் தான் அடிக்குது. குலசை முத்தாரம்மன் கோயிலில் தசரா திருவிழா நடந்துட்டு இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவிலே மைசூருக்கு அடுத்து தசரா திருவிழா பெருசாக கொண்டாடப்படக்கூடியது குலசையில் தான். அப்படிப்பட்ட தசரா திருவிழா தென் மாவட்டங்களில் தான் அதிகமாக தெரியுது. தென் மாவட்டங்களையுமே இந்த மதுரை சைடெலாம் தசரா திருவிழா பற்றி யாருக்குமே அவ்வளோ பெருசாக தெரியல. அது ஏன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே.